Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியசத்திரம் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய இடம்தான் இது. மொத்தமாக இங்கே ஒரு ஏக்கர் எண்பத்தி ஐந்து சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. இதன் மொத்த விலையாக முப்பத்தி இரண்டு லட்சம் மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. ரோடு பேஸ் இடம் என்பதால் உங்களுக்கு பாத பிரச்சனை இருக்காது. நீங்கள் இந்த இடத்த பிரித்து வாங்குறதுனாலும் இரண்டு பேராக சேர்ந்து வாங்கிக்கலாம். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM REAL ESTATE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.